இல்ல அவர் என்ன தகவல்? இப்ப Puducherry யில இருந்து வந்த தகவலே தப்பு. அதே மாதிரி இந்த தொடர்பு இருக்குன்னு சொல்றது தகவல் தப்பு. இப்ப இவங்கெல்லாம் சொல்றதெல்லாம் சரி, மத்தவங்க சொல்றது தவறு என்று சொல்வது மிக தவறு. நான் ஒரே ஒரு, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, ஒரு முதலமைச்சர்ல RSBharathi முதல்ல இதுக்கு பதில் சொல்லட்டும். ஏன் துறை சார்ந்த அமைச்சர் அங்க போல? ஏன் முதலமைச்சர் அங்கே போகல? முதலமைச்சருக்கு கடமை இல்லையா? போய் ஆறுதல் சொல்லணும்னு கடமை இருக்கா இல்லையா? ஏறக்குறைய 59 பேர் இறந்திருக்கிறார்கள் என்றால் 200 பேருக்கு மேல் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே 30 பேர் கண் பார்வை இழந்திருக்கிறார்கள். ஆக ஒளி இழந்த தமிழகமாக, விழி இழந்த தமிழகமாக இன்று தமிழகம் ஆகி கொண்டிருக்கிறது. அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் எதிர்கட்சிகள், நீங்க நீட்ல என்ன பண்ணீங்க? நீங்க காவிரியில என்ன பண்ணீங்க? ஏன் இதே டாஸ்மாக்ல என்ன அரசியல் பண்ணீங்க? வீட்டுக்கு முன்னால் நின்று கொடியை பிடித்துக் கொண்டு நாங்க வந்து டாஸ்மாக் இல்லாத தமிழகத்தை படைப்போம்னு Kanimozhi சொல்லலையா? இன்னைக்கு Kanimozhi ஏன் பத்திரிகையாளர்களை சந்திக்க பயப்படுகிறார்கள்? ஏன் இன்றைக்கு ஸ்டாலின் கள்ளக்குறிச்சி மக்களை சந்திக்க பயப்படுகிறார்? ஏன் இன்று முத்துசாமி கள்ளக்குறிச்சி மக்களை சந்திக்க பயப்படுகிறார்கள்? ஏனென்றால் பயப்படும் அளவிற்கு அவர்கள் குற்றம் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதனால் இதுல அரசியல் செய்யறாங்கன்னா, நான் நீட்ல நீங்க அரசியல் செய்யல. இன்னைக்கு பாராளுமன்றம் முதல் முதலாக கூடுகிறது. சட்டமன்றத்துல உங்களுக்கு எதிர்த்து சொன்னா உங்களுக்கு கோபம் வருது. ஆனா நீங்க பாராளுமன்றத்துல எல்லாரும் எதிர்த்து பேசி கொண்டிருப்பீங்க. சிபிஐ விசாரணை வேண்டும் என்றால் நீங்கள் நீட்ல சிபிஐ விசாரணை நடக்கிறது. இப்ப ஏன் நீங்க இதுல விசாரணைக்கு ஒத்துக்கொள்ள வேண்டியது தானே? அதனால நீங்கள் தான் இதுல அரசியல் செய்கிறீர்கள். ரொம்ப அசால்ட்டா எடுத்துக்கிறாங்க. ஒரு 59 பேர் இன்னும் ஏறிக்கொண்டே இருக்கிறது. அவர்கள் இறப்பையும் அவர்கள் துன்பப்படுவதையும் மிக இலகுவாக இந்த அரசு கடந்து செல்கிறது என்பதுதான் வேதனையாக இருக்கிறது.
கடந்த ஆண்டு செங்கல்பட்டுல இதே போல் கள்ளச்சாராயம் மது அருந்தி 10 பேர் உயிரிழந்தாங்க, பல பேர் பாதிக்கப்பட்டாங்க.
18 பேர்.
அப்பவே வந்து இந்த நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த 59 பேர் இறந்திருக்க மாட்டாங்க.
நிச்சயம் இல்ல, அப்பவே இல்ல. அதாவது புதன்கிழமை இவங்க வந்து நடவடிக்கை சொல்றாங்க, இது கள்ளச்சாராயத்தினால அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா செவ்வாய்க்கிழமையே பல பேர் மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. அந்த மருத்துவமனைக்கு வந்திருக்காங்கன்னா அதை கண்டுபிடிக்கல கலெக்டரும் என் மருத்துவமனை அதிகாரிகளும் அங்க சொல்லல. பத்திரிகையில என்ன சொல்லியிருக்குன்னா, இன்னொன்று ஒரு 13 பேரு வீட்டுல தூங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சவங்க செத்து போய் கூட்டி வந்திருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு கொடுமை இது இந்தியால. இதே பாஜக ஆளுகின்ற மாநிலத்துல இது நடக்கட்டும். ராகுல் காந்தியில ஆரம்பிச்சு இங்க Kanimozhi வரைக்கும் ஸ்டாலின் வரைக்கும் எவ்வளவு பேசுவாங்க. ஆனா அதே இது அவங்க மாநிலத்துல ஒன்று நடக்குது. விடியா திராவிட மாடல் ஆட்சியில இது நடக்குது. ஆனா அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல், அதாவது கள்ளச்சாராயண விக்கிரனா பத்தி கவலை இல்ல, விக்கிரவாண்டிய பத்தி தான் இவங்களுக்கு கவலை. ஏன்னா இவங்களுக்கு வந்து 440 40म्பாங்க, அப்புறம் 200 200ம்பாங்க. இன்னைக்கு சொல்றாங்க இங்க மக்கள் செத்து கொண்டு இருக்கிறார்கள், எங்களுக்கு விக்கிரவாண்டி தேர்தல் இது பாதிக்காது. எவ்வளவு கொடூரமான ஒரு பதிவு இது. அப்ப நீங்க ஓட்டுக்காக மட்டும்தான் இருக்கிறீங்களா? அந்த ஓட்டு போடுகின்ற மக்கள் மீது சற்றேனும் பாசமாக இருக்கிறது என்பதுதான் எங்களது பாஜகவின் கோரிக்கை.